அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தனபால். எனக்கு தற்போது இருபத்தி நான்கு வயதாகிறது. இன்னும் திருமணமாகவில்லை. என்னுடைய சொந்த ஊர் சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டை ஆகும். நான் தற்போது நாமக்கல் மாவட்டம் ராம்புதூரில் ஒரு ரூம் எடுத்து தங்கி வருகிறேன். அங்கு ஜேசிபி இயந்திரம் ஓட்டி வேலை செய்து வருகிறேன். நான் தங்கியிருக்கும் ராம்புதூர் பகுதியில்தான் ஒரு ஹோட்டல் உள்ளது. அங்குதான் நான் தினமும் சாப்பிட செல்வேன். அந்த ஹோட்டலில்தான் ரமேஷ் என்பவரும் வேலை செய்தார். அவருடன் திருமங்கை என்ற ஒரு பெண்ணும் வேலை செய்தார். திருமங்கைக்கு இருபத்தெட்டு வயது இருக்கும். நான் தினமும் அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றதால் அந்த ஹோட்டலில் வேலை செய்த திருமங்கைக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது எங்களுக்குள் காதலாக மலர்ந்தது. நான் அருகிலேயே ரூம் எடுத்திருப்பதால் திருமங்கை அடிக்கடி என்னுடைய வீட்டிற்கு வருவார். நானும் அவரும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். இது அடிக்கடி நடந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் என்னை விட மூத்த பொண்ணான திருமங்கையை நான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டேன். இதை நான் அவளிடமும் கூறினேன். ஆனால் அவளோ, உனக்கும் எனக்கும் அதிக வயது வித்தியாசம் உள்ளது, அதனால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. நான் வேலை செய்யும் ஹோட்டலில் வேலை செய்த ரமேஷ் என்பவரை நான் காதலித்து வருகிறேன். அவரை தான் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் எனவும் கூறினார். அதே போல அவரை நான் திருமணம் செய்து கொண்டாலும் நம்முடைய உறவு தொடரும் எனவும், நான் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உன்னை சந்தித்து உன்னுடனும் உல்லாசமாக இருப்பேன் எனவும் கூறினார். அதனால் அதனை நான் ஏற்றும் கொண்டேன். அதன் பிறகு அவர் சொன்னது போலவே அவருடன் ஹோட்டலில் வேலை செய்த தொழிலாளியான ரமேஷை திருமணம் செய்து கொண்டு தனியாக ஒரு வாடகைக்கு வீடெடுத்து வசித்து வந்தார். அதே போல அடிக்கடி என்னுடைய ரூமுக்கும் வந்தும் எனக்கும் சந்தோஷத்தை கொடுத்தும் வந்தார். எங்களுடைய உறவு தொடர்ந்து கொண்டே இருந்தது. நானும் அடிக்கடி திருமங்கைக்கு ஃபோன் செய்து என்னுடைய ரூமுக்கு அழைப்பேன். அவளும் ஏதாவது ஒரு காரணத்தை அவன் கணவனிடம் சாக்கு போக்கு சொல்லிவிட்டு கோயிலுக்கு செல்கிறேன், அங்கு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு என்னுடைய வீட்டிற்கு வருவார், என்னுடைய ரூமுக்கு வருவார். அங்கு நானும் அவரும் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். ஒரு நாள் அப்படிதான் திருமங்கையை நான் என்னுடைய ரூமுக்கு உல்லாசமாக இருக்க அழைத்தேன். அவளும் என்னுடைய ரூமுக்கு உல்லாசமாக இருக்க வந்தார். அப்போது நானும் அவளும் உல்லாசமாக இருக்கும்போது அவளுடைய கையில் ஆடம்ஸ் அப்படின்னு ஒரு பேர் பச்சை குத்தப்பட்டு இருந்தது. இது எனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அப்போது யார் இந்த ஆடம்ஸ் என நான் அவளிடம் கேட்டேன். அப்போது அவளோ என்னுடைய கணவனான ரமேஷினுடைய மற்றொரு பெயர் தான் ஆடம்ஸ் என என்னிடம் பொய் சொன்னாள். நான் அதை நம்பவில்லை. இல்லை, உன்னுடைய கணவனுடைய ரமேஷுடைய பெயர் இது ஆடம்ஸ் இல்லை, ஆடம்ஸ் யார் என அவளிடம் திரும்பி திரும்பி நான் கேட்டேன். ஆனால் அவள் சரிவர எனக்கு பதில் சொல்லவும் இல்லை. அப்போதுதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிந்தது. திருமங்கை என்னுடனும் அவருடைய கணவனுடன் மட்டும் உறவில் வைத்துக் கொள்ளவில்லை, ஆடம்ஸ் என்ற மூன்றாவது நபருடனும் அவர் உறவில் இருக்கிறார். எப்போது வேண்டுமானாலும் அவள் அவ ஆடம்ஸ் மீது அவளுக்கு இருந்த அன்பின் காரணமாக தான் அவள் அவனுடைய பெயரை பச்சை குத்தி இருக்கிறார். என்னுடைய பெயரையோ அவருடைய கணவன ரமேஷின் பெயரையோ அவள் பச்சை குத்தவில்லை. மூன்றாவது நபரான ஆடம்ஸின் பெயரை தான் அவள் பச்சை குத்தி இருக்கிறார். இதனால் அவர் எப்போது வேண்டுமானாலும் ஆடம்ஸிடம் சென்று விடலாம். என்னை அவள் தனிமையை தவிக்க விட்டு சென்று விடுவாள் என நான் நினைத்தேன். அதனால் நான் அவளிடம் சண்டையும் இட்டேன். யார் இந்த ஆடம்ஸ் என நான் மீண்டும் மீண்டும் கேட்டேன். ஆனால் அவளோ அதற்கு சரியான முறையில் பதில் சொல்லவில்லை. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற நான் ஓங்கி அவளை அடித்தேன். அவள் மயங்கி கீழே விழுந்தாள். அவள் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக அவள் அணிந்து வந்த அவளுடைய சுடிதாரை வைத்து துப்பட்டாவை எடுத்து அவளுடைய கழுத்தை நான் நெரித்தேன். அவள் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டாள். அதன் பிறகு அவளுடைய கைகளை நான் பின்பக்கமாக கட்டிவிட்டு என்ன செய்யலாம், எப்படி இந்த பாடியை மறைக்கலாம் என நான் யோசித்தேன். அப்போதுதான் என் நண்பன் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தான். என் நண்பனுக்கு ஃபோன் செய்து நான் ஊருக்கு செல்ல இருப்பதாகவும் அதனால் உன்னுடைய காரை இரண்டு நாட்கள் தருமாறும் நான் கேட்டேன். நான் அடிக்கடி இப்படி ஊருக்கு செல்லும் போதெல்லாம் அவனுடைய காரை வாங்கிவிட்டு செல்வது வழக்கம்தான். அதே போலதான் நானும் இந்த முறை அவனுடைய காரை கேட்கிறேன் என நினைத்து கொண்டு அவனும் எந்த விதமான கேள்வியும் கேட்காமல் உடனடியாக அவனுடைய காரை அவன் கொடுத்து விட்டான். அதன் பிறகு நான் இரவு ஆகும் வரை நான் என் அறையிலேயே காத்திருந்தேன். இரவான பிறகு என் நண்பனின் காரில் அந்த நண்பனின் காரில் என் காதலியான திருமங்கையின் பிணத்தை எடுத்துக்கொண்டு உடனடியாக அங்கிருந்து நான் சென்றேன். நாமக்கல்லிலேயே இவருடைய பிணத்தை எங்காவது வீசிவிட்டால் போலீசார் சீக்கிரமாகவே கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காக நான் காரை திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் பகுதிக்கு எடுத்து சென்றேன். அங்கு ஆற்றங்கரையோரம் இறந்து போன திருமங்கையுடைய உடலை வீசிவிட்டு உடனடியாக அங்கிருந்து சென்று விட்டேன். நான் அவசர அவசரமாக அங்கிருந்து கிளம்பியதால் அவளுடைய கைகள் கட்டப்பட்ட நிலையிலும் வாயில் துணி வைத்தப்பட்ட நிலையிலும் நான் அவளை வீசிவிட்டு சென்று விட்டேன். விடிந்ததும் அந்த பகுதியில் ஆட்கள் நடமாட அங்கு ஒரு இளம்பெண்ணின் பிணம் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து அவர்கள் உடனடியாக போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தனர். போலீசாரும் விரைந்து வந்து இறந்து கிடந்த இளம்பெண்ணுடைய உடலையும் மீட்டு திருமங்கையுடைய உடலையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு வழக்கு பதிவு செய்து போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையில்தான் இறந்த பெண் நாமக்கல் மாவட்டம் ராம்புத்தூரை சேர்ந்த ஹோட்டல் தொழிலாளியான ரமேஷுடைய மனைவியான திருமங்கை என்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதன் பிறகு ரமேஷை அழைத்து போலீசார் விசாரணை செய்தனர். அப்போது போலீசாரிடம் ரமேஷ், எனக்கும் திருமங்கைக்கும் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது. சம்பவத்தன்று மாலை என்னுடைய மனைவி கோயிலுக்கு செல்வதாக கூறிவிட்டு தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் சென்றார் எனவும், ஆனால் இரவு வரை அவர் வீடு திரும்பவில்லை எனவும், மறுநாள் காலையில் நான் போலீசாரிடம் சென்று புகாரளிக்க தான் நினைத்திருந்தேன். அவள் அவளுடைய செல்போனுக்கு நான் பலமுறை முயற்சி செய்து பார்த்தேன். ஆனால் அவளுடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் என வந்தது என அவர் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்திருந்தார். காலையில்தான் என்னுடைய மனைவியின் உடல் இப்படி மீட்கப்பட்டது செய்தி எனக்கு கிடைத்தது எனவும் அவர் கூறியிருந்தார். ஆரம்பத்தில் ரமேஷ் மீதுதான் போலீசாருக்கு சந்தேகம் இருந்தது. ஆனால் அவர் அளித்த இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் அதன் பிறகு தன்னுடைய விசாரணையை வேறு ஒரு திசைக்கு கொண்டு சென்றனர். இதனால் அவருடைய திருநங்கை திருமங்கையுடைய செல்போனை கைப்பற்றி, அதாவது செல்போன் நம்பரை வாங்கி அந்த அவள் யார் யார் யாருடனெல்லாம் கடைசியாக பேசியிருக்கிறார்கள் என்ற போலீசார் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டனர். அப்போதுதான் நான் போலீசாரிடம் சிக்கிக்கொண்டேன். காரணம், நான் தான் திருமங்கைக்கு கடைசியாக ஃபோன் செய்து உல்லாசம் இருக்கலாம் வா என என்னுடைய வீட்டிற்கு அழைத்தேன். அவள் என்னுடைய வீட்டுக்கு வந்த பிறகு நானும் அவளும் உல்லாசமாக இருந்த பிறகுதான் நான் அவள் உடலில் அந்த ஆடம்ஸ் என்ற பச்சை குத்தப்பட்ட பெயரை பார்த்து அதிர்ச்சியடைந்து அவளுடன் நான் சண்டை போட்டு அது வாக்குவாதத்தில் முற்றி அதன் பிறகு நான் அவரை கொலை செய்து அவருடைய பிணத்தை எடுத்து முனனூர் அருகே சென்று வீசிவிட்டேன். தற்போது போலீசார் என்னையும் நான் தான் இந்த கொலையை செய்தேன் என்பதையும் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர்.
மேலும் போலீசார் எதற்காக திருமங்கையை கொலை செய்து மூலனூர் பகுதியில் வந்து வீசினாய் என என்னிடம் கேட்டார்கள். அப்போது நான் போலீசாரிடம், திருமங்கை திருமணமான பிறகும் கூட என்னுடன் தொடர்பில் இருந்தால், அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்தும் என்னுடன் உல்லாசம் அனுபவித்து வந்தால், அதே சமயம் திருமங்கைக்கு வேறு சில ஆண்களுடன் தொடர்பு இருப்பது எனக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. மூலனூர் பகுதியில்தான் திருமங்கையுடைய சித்தியின் வீடும் இருப்பது. அவள் அடிக்கடி சித்தியின் வீட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வருவாள். ஆனால் அவள் உண்மையிலேயே சித்தியின் வீட்டுக்கு தான் வருகிறாளா அல்லது அவளுடைய கணவனிடம் கோயிலுக்கு போகிறேன் என பொய் சொல்லிவிட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடன் உல்லாசம் அனுபவித்து போல என்னிடம் சித்தியின் வீட்டுக்கு செல்வதாக சொல்லிவிட்டு வேறு யாருடனும் அவள் உல்லாசம் அனுபவிக்கலாம் என நான் நினைத்தேன். அதனால்தான் அவளுக்கு கண்டிப்பாக திருமங்க மூலனூரில் ஒரு கள்ளக்காதலன் இருக்க வாய்ப்பிருக்கு. அதனால் நான் பிணத்தை கொண்டு வந்து மூலனூரில் கொண்டு வந்து வீசிவிட்டால் போலீசார் விசாரணை செய்யும் போது மூலனூர் பகுதியில் இருக்கக்கூடிய அவனுடைய கள்ளக்காதலன் தான் சிக்குவான், நான் சிக்க மாட்டேன் என நான் நினைத்தேன். அதனால் தான் நான் திருமங்கையை கொலை செய்துவிட்டு அவளுடைய பிணத்தை எடுத்து வந்து மூலனூரில் கொண்டு வந்து வீசிவிட்டு சென்றேன். ஆரம்பத்தில் போலீசாருக்கு என் மீது சந்தேகம் வரவில்லை. அவர்கள் ஆரம்பத்தில் திருமங்கை வேலை செய்த கடைக்கு அருகே இருக்கக்கூடிய பிற கடைகளில் தான் விசாரணை செய்தார்கள். மேலும் அவருடைய கணவன் மீது தான் போலீசாருக்கு முதலில் சந்தேகம் ஏற்பட்டது. மேலும் திருமங்கையுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவர் கொலைதான் செய்யப்பட்டிருக்கிறார் என்பது உறுதியானதை அடுத்து போலீசார் திருமங்கையின் செல்போன் பதிவெண்களை அவரிடம் அடிக்கடி பேசியவர்களின் பட்டியலை கைப்பற்றி போலீசார் விசாரணை நடத்தும் போதுதான் நான் உங்களிடம் மாட்டிவிட்டேன் என நான் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்தேன். இதையடுத்து போலீசார் நான் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து என்னை அதிரடியாக கைதும் செய்தனர். நான் திருமங்கையை கொலை செய்த இரண்டே நாட்களில் போலீசார் துரிதமாக விசாரணை நடத்தி என்னை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இதற்காக மூலனூர் காவல்துறையை நாமக்கல் மாவட்ட எஸ்பியான அருளரசும் வெகுவாக பாராட்டினார். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.